நாம் ஒவ்வொரு நாளும் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பின் இந்த துஆவை மூன்று தடவைகள் ஓதி வருவோம். மிகச்சிறந்த ஒரு துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. நம்முடைய காரியங்கள் வெற்றியடைய வேண்டுமா? நாம் எதிர்பார்த்த விடயத்தில் வெற்றி கிடைக்க வேண்டுமா? நம்முடைய அனைத்து வேலைகளும் இலகுவாக இருக்க வேண்டுமா? அனைத்து விடயங்களையும் சீராக்கக்கூடிய ஒரு துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. என்ன துஆ என்றால், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் குல்லமா ذكره الذاكرون وكلما سها عنه الغافلون وعلى آل محمد وبارك وسلم. மீண்டும் ஒரு முறை அந்த துஆவை ஓதுகின்றேன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் كما كلما ذكره الذاكرون وكلما سها عنه الغافلون وعلى آل محمد وبارك وسلم என்று வரக்கூடிய இந்த துஆவை யார் ஒவ்வொரு நாளும் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பின் மூன்று தடவை ஓதுகிறாரோ, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுடைய வேலைகளை அன்றைய நாள் முழுவதும் இருக்கக்கூடிய அந்த வேலைகளை அல்லாஹ் இலகுவாக்கி கொடுக்கின்றான். அவர்களுடைய காரியங்களை அல்லாஹ் பூர்த்தி செய்து கொடுக்கின்றான். தேவைகள் அனைத்தையும் அல்லாஹ் நிறைவேற்றி கொடுக்கின்றான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் துஆக்களை திக்ருகளை ஓதுகின்ற பொழுது யக்கீனோடு, இஹ்லாஸோடு, தூய எண்ணத்தோடு நாம் ஓதினால் நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய துஆக்களை ஏற்றுக்கொள்வான். நாம் ஏனோ தானோ என்று கேட்கக்கூடிய துஆக்களுக்கு அல்லாஹ்விடத்திலே ஒருபோதும் பதிலில்லை. நாம் யக்கீனோடு கேட்கக்கூடிய துஆக்களே அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்படுகின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒவ்வொரு நாளும் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு மூன்று தடவைகள் இந்த துஆவை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம்.